அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு 13/4/2024 முடிவதற்குள் முதலும் முடிவுமான சூரியன் சனியை விட்டு விலகுகிறாருங்க. அது மட்டும் இல்லாம ராகுவோடு இணைய இருக்கிறாரு. இந்த இணைவின் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு இனி எல்லாமே மிரட்டல் ஆரம்பமாக தாங்க அமையிருக்கு. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் செவ்வாயும், கும்பத்தில் சனி சுக்கிரனும், மீனத்தில் ராகு சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரியன் என்பவர் இந்து தொன்மவியலில் அடிப்படையில் நவகிரகங்களின் முதன்மையானவர் ஆவார். இவர் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம், கன்னி ராசியாகும். சூரிய பகவானை பொறுத்தவரைக்கும் தட்சனின் மகள் அதிதிக்கும் காசிப முனிவருக்கும் சூரியன் பிறந்தாரு. சூரியனுக்கு சாயா என்ற மனைவியும் இந்த தம்பதிகளுக்கு சாவர்ணி மனு, சனீஸ்வரன், தபதி என குழந்தைகளும் உள்ளதாக பாவிஷ்ய புராணம் கூறுகிறது. சூரியனுடைய மற்றொரு மனைவியினுடைய பெயர் சந்தியா. இத்தம்பதிகளுக்கு பிறந்தவர் யமன். சூரியனின் முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள் யமன் மற்றும் யமுனை நதி எனவும், சூரியனின் முதல் மனைவி சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் சிறிது காலம் அவரை பிரிந்திருக்க எண்ணி தன்னை போலவே ஒரு நிழலை உருவாக்கிவிட்டு சென்றாள் எனவும், அந்த நிழல் உருவம்தான் சாயா எனப்படும் சூரியனுடைய இரண்டாவது மனைவி எனவும், சாயாவுக்கும் சூரியனுக்கும் பிறந்தவர்தான் நவகிரகங்களின் ஒருவராகிய சனி எனவும் கூறப்படுது. மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய தாயான குந்தி தனது சிறு வயதில் துர்வாச முனிவருக்கு ஆற்றிய சேவையினால் மனம் மகிழ்ந்த துர்வாசர் குந்திக்கு ஒரு மந்திர உபதேசம் வழங்கினார். இம்மந்திரத்தை கொண்டு எந்த தேவரிடம் வேண்டுமானாலும் குழந்தை வரம் பெறலாம். விளையாட்டு பருவத்தில் இருக்கும் குந்தி இதை சோதித்து பார்ப்போம் என சூரிய தேவரிடம் மந்திரத்தை உச்சரித்தாள். மனம் குளிர்ந்த சூரிய தேவன் குந்திக்கு குழந்தையை வழங்கினார். அக்குழந்தை கர்ணன் ஆவார். மகாபாரதத்தில் இவர் தாராள கொடைவள்ளல், மாபெரும் வீரருமாக திகழ்ந்தவர். இப்படிப்பட்ட சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக விளங்குகிறார். அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள், பயிர்கள் வாழ்கின்றன, வளர்கின்றன. கோடை, குளிர், மழை போன்ற பருவ மாற்றங்களுக்கும் கூட சூரியனாலேயே ஏற்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள். சூரியன் சிவபெருமானினுடைய வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும், விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள்.
சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் 1000 கிரகங்களோடு ஒளி மண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றாரு. சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளும் செல்வாரு. அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது. சூரியன் பச்சை நிறமுடைய 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு. அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம்தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓடுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவார். சூரியனின் ரதம் பொன்மயமானது. இந்த ரதத்துக்கு 5 ஆரங்களும் 3 நாபிகளும் உண்டு. 3 நாபிகளும் 3 காலத்தை குறிக்கும். சூரிய சக்கரத்தில் உள்ள 6 கட்டைகளும் 6 ருதுக்களை கூறுகின்றன. சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்ராணியம் தட்சியானிய காலத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை, மதியம், மாலை, அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறார். சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமியாகும். இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. தை மாதத்தில் வரும் சப்தமியே ரத சப்தமி என்று அழைக்கிறார்கள். அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்துச் செல்லும் 7 குதிரைகளும் ஒரே சேர வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை தொடர்கின்றன. இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகும். அது மட்டுமில்லாமல் இந்த ரத சப்தமி என்று தொடங்கும் தொழில் பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். அதேபோல் இந்நாளில் செய்யப்படும் தான தர்மங்களும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும். உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் இட்ட விளக்கு போல புகழால் பிரகாசமடைவார்கள். அரசு அதிகாரம் தானாக தேடி வரும். சிறந்த நிர்வாகி என பெயர் எடுப்பார்கள். சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். மனதைரியம் அதிகரிக்கும். அறிவும் திறமையும் அதிகரிக்கும். எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார்கள். எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மனதைரியத்தை சூரிய பகவான் அளித்தருள்வார். சூரியன் ஆத்மகாரகன். உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரே. ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படும், சோர்வாக இருப்பார்கள், கண் பார்வை கோளாறு ஏற்படும், தலைவலி, தலைச்சுற்றல் ஏற்படும். சூரியனால் என்னென்ன யோகங்கள் வரும் என்று பார்க்கும்போது சூரியனும் புதனும் ஒன்றுக்கொன்று நெருக்கமான கிரகங்கள். ராசியில் அடிக்கடி கூட்டணி அமைத்து சஞ்சரிக்கும். புத ஆதித்ய யோகமும் ராஜ யோகமும் வழங்கக்கூடியவர்கள். இந்த யோகத்தால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். செல்வமும் செல்வாக்கும் இவர்களை தேடி வரும். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு 12ஆம் வீட்டில் சந்திரன், ராகு, கேதுவை தவிர செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களில் ஒருவர் இருந்தால் அது வசி யோகம் என்பார்கள்.
இந்த யோகத்தால் பிறந்தவர்கள், வசியோகத்தில் பிறந்தவர்கள், இந்த அமைப்பில் பிறந்தவர்களை அனைவரும் விரும்புவார்கள். நல்ல குணமும் தர்ம சிந்தனையும் உடையவர்களாக இருப்பார்கள். அரசாங்க உயர் பதவி, வேலை செய்யும் இடத்தில் தலைமை பதவி பெற்று வாழக்கூடியவர்கள், இனிமையான வார்த்தை பேசக்கூடியவர்கள். எண்ணற்ற நன்மைகள் இவர்களுக்கு தேடி வந்து அமையும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் மீன ராசியில் உள்ள ராகு மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ராசிநாதனான புதன் சப்தமஸ்தானத்தில் இருக்க இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆறாம் இடத்தில் சனியோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. கோல்சார ரீதியாக சூரியனுடைய ஆற்றல் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறில் சஞ்சரிக்கும் நேரம் நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் வெற்றி கிடைக்குங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க சம்பந்தமான காரியங்கள்ல முழு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் மாற்றங்கள் நிகழுங்க. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்காங்க. உத்தியோகத்தில் கூடுதல் அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ற லாபம் கிடைக்க இருக்குதுங்க. விரையாதிபதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைவதால விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு சில எதிர்பாராத காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசினியர்கள் இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, ராசியில் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் குடும்ப உறவுகளை கவனமாக கையாள வேண்டுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை பேசினால் குடும்ப இணக்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனையை தேவையில்லாமல் வளர்க்க வேண்டாங்க. யாருக்காவது குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பார்ப்புகள் அதிகம் வேண்டாங்க. எட்டாம் இடத்தில் உள்ள குரு தேவையில்லாத செலவுகளை உங்களுக்கு வைப்பாருங்க. அதனால் சற்று எந்த செலவு செய்வதாக இருந்தாலும் எதற்காக என்பதை யோசித்து சிந்தித்து செலவு செய்வது நல்லதுங்க. எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கன்னிராசினியர்களுக்கு இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, அம்பிகையை வழிபட நம்பிக்கை பிறக்குங்க. வாரந்தோறும் சனிக்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.